அன்னையவள் காட்சி தந்த அற்புத பூமி இது. அன்னை அரசாட்சி செய்து வரும் அழகு வேளாங்கண்ணி இது. மண்ணில் காலடி வைத்ததும் எந்தன் மனது குளிர்ந்ததம்மா. என் கண்ணால் உன்னை கண்டதுமே அந்த காட்சியும் நிலைக்குதம்மா. வேளை மண்ணில் காலடி வைத்ததும் எந்தன் மனது குளிர்ந்ததம்மா. மனசெல்லாம் குளிர்ந்திருக்கு, அப்படிதானே? பாட்டு கேட்கச்சு நல்லா தான் இருக்கு. மனசில் கவலையோடு, வேதனையோடு, வலியோடு, துக்கத்தோடு வரக்கூடிய எல்லாருக்குமே இந்த இடத்துல ஒரு பெரிய அருள் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் இரவும் பகலும் எப்பொழுதுமே இந்த ஆலயத்தில் ரெண்டு பேர் மூன்று பேரை பார்க்க முடியும். அவ்வளவு அழகான இடம். அன்னை காட்சி தந்த இந்த புண்ணிய பூமியில் அன்னை உண்மையாகவே உங்களை அறிகின்றார். உங்கள் வே உங்கள் வேதனைகளை அறிகின்றார். உங்களுக்கு தேவையானதை அவர் நிச்சயமாக தருவார். அதனால் தான் வேளாங்கண்ணி திருத்தலம் இன்றைக்கும் பெரிய பெரிய அளவுக்கு சொல்லக்கூடிய மத, இனம், மொழி எந்த ஒரு ஈ எந்த ஒரு வேறுபாடுமின்றி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல இடமாக இருக்கிறது. ஒருவேளை இதை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம். கண்டிப்பாக என்னுடைய வேண்டுதல் என்னவென்று சொன்னால், ஒரு தடவையாவது இந்த இடத்திற்கு நீங்கள் வந்து என்ன செய்ய வேணும், செபிக்க வேண்டும். இந்த அன்னையுடைய அருளை ஆற்றலை பெற வேண்டும். அன்புக்குரியவர்களே, அன்னையின் திரு திருமுன்னிலே நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய அமைதியை, அருளை, அவருடைய ஆசீர்வாதங்களையும் தருவதற்கு காத்திருக்கிறார். ஆனால் பகை நிறைந்த இதயத்தில், அவநம்பிக்கை இருந்த நிறைந்த இதயத்தில், மன்னிப்பு முடியாமல் இருக்கக்கூடிய இதயத்தில், இந்த உலகத்தின் மீது அதிக அக்கறை கொண்டு உலகத்திற்காகவே வாழக்கூடிய மனிதர்கள் மத்தியில் அவருடைய இதயத்தில் ஆண்டவர் குடிகொள்ள விரும்புவதில்லை. அவருடைய ஆசீர்வாதங்களும் அருள் வரங்களும் அவருடைய அவர் செய்யக்கூடிய நல்லவைகளும் நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்றால் அவர் இன்றைக்கு சொல்வது போல என்ன செய்யணும்? மனம் மனம் மாறணும். நான் மாற மாட்டேன் ஃபாதர், பத்து வருஷமாக பேசலை, பேசணும். அவர்களுக்காக ஜெபிக்கணும். நன்மை செய்வர்களுக்காக மட்டுமல்ல, தீமை செய்யக்கூடிய மனிதர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்முடைய கட்டளைகளாக ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழுகிற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடக்கும்.
இன்றைய நாளில் இறை வார்த்தைகளின் மை அடிப்படையில் நாம் அவருடைய அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுவோம். காரிருள் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழலில் சூழ்ந்த நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. நம் ஆண்டவர் இயேசு குழந்தை இயேசுவாக இந்த நாளிலே மனதில் வேதனைப்படக்கூடிய, இல்லை என்றால் பாவத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய மனிதர்களை காப்பாற்றுவதற்காக இறைவனுடைய திட்டத்திற்கு ஏற்றபடி இந்த மண்ணிலே பிறந்தார். நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஆண்டவர் இயேசு வளர்ந்து என்று போதிக்க ஆரம்பிக்கின்றார். தன்னுடைய நண்பர் திருமுழுக்கு யோவான் இவரை அவர்கள் கைது செய்த பொழுது அந்த இடத்தில் இல்லாமல் அந்த இடத்தை விட்டு, நாசரத்தை விட்டு கப்பர்நாமுக்கு செல்கிறார். கலிலேயா கடலோர பகுதிக்கு செல்கிறார். அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு இறை வார்த்தைகளை போதிக்க ஆரம்பிக்கின்றார். முதல் வார்த்தையை இவ்வாறு தான் இருக்கிறது. எவ்வாறு திருமுழுக்கு யோவான் சொன்னாரோ, நீங்கள் மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள், எனக்கு பின்னால் ஒரு வருகிறார், எனவே நீங்களை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொன்ன அதே வார்த்தைகளுக்கு ஏற்ப நம் ஆண்டவர் இயேசு என்று மக்களை அனைவரையும் பார்த்து சொல்லக்கூடிய அன்பு செய்தி, மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. நீங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, விண்ணகத்திற்கு ஏற்ற மக்கள். என் அன்பு பிள்ளைகளாக என்னுடைய இல்லத்தில் நீங்கள் வாழ வர வேண்டும், அதற்கு உங்களுடைய தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்பட்டதால் தன்னுடைய பணியை தொடங்குகிறார். தன்னுடைய வார்த்தைகளை சொல்லி மக்களுக்கு ஆறுதலை தருகின்றார். ஆனால் எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லோருமே அவர் செய்த நன்மைகள், பொதுவாக அவர் செய்யக்கூடிய இந்த இந்த அற்புதங்களை பெறுவதற்குத்தான் ஓடோடி வந்தார்கள். பேய் பிடித்தவர்கள், பைத்தியக்காரர்கள், முடக்குவாதமுற்றவர்கள், நோயாளிகள் என்னும் இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை நோயாளிகளையும் ஆண்டவர் இருக்கக்கூடிய இடத்தில் மக்கள் அழைத்து வந்தார்கள். அத்தனை பேருக்குமே அவர் ஆறுதலை கொடுத்தார், வாழ்வை கொடுத்தார், நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தார். மீண்டும் அவர் அதை செய்வதற்காக காத்திருந்தார். அதற்கு மேலாக அவர் செய்ததெல்லாம், நீங்கள் மனம் மாற வேண்டும், மனம் மாறினால், இறைவார்த்தை ஏற்றுக்கொண்டால், இறைவனை ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும் என்பதை தெளிவாக சொல்லித் தந்தார். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றிய மக்கள் அத்தனை பேருமே அவருடைய உணவுக்காகவும் சில நேரத்துடைய புதுமைகளுக்காகவும் தான் அந்த இடத்திற்கு வந்தார்கள். நாம் இந்த இடத்தில் குடியிருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கத்துக்காக இருக்கிறோமா? இல்லை என்றால் இயேசுவே, நான் உன்னுடைய பிள்ளையாக இருக்க வேண்டும், நீ தந்த கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் நன்மை செய்து வாழக்கூடிய நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்ற இலக்கோடு இங்கு கூடியிருக்கிறோமா? மனம் மாறி அவருடைய போதனைகளை ஏற்று அவருடைய சீடனாக பிள்ளையாக இருந்து அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய நல்ல ஒரு சுடரொளியாக ஒரு சாட்சியாக இருக்க விரும்புகிறோமா என்று இன்று நாம் நம்மை கேட்டு பார்க்க வேண்டும். அப்படி கேட்டுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். நாம் தனியாக இல்லை. ஒன்று யோவான் மூன்று நான்கு சொல்வது போல, உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். நாம் கடவுளை சார்ந்தவர்கள், கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவிசாய்க்கிறார்கள். இந்த உலகத்தில் ஒன்று நன்மை இல்லை என்றால் தீ தீமை, ஒன்று வெளிச்சம் இல்லை என்றால் இருட்டு. இந்த இரண்டுக்கும் இடையே நாம் சில பாடா பாடுபடுத்துகிறோம் இல்லையா? சிலது தெரியாது, எது எது சரி எது தவறு என்று தெரியாது.
ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெபம் செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை நன்றாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்னை மரியாளும் ஆண்டவரும் நமக்கு துணை செய்வார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஆவியானவர் நமக்கு துணை செய்வார். எனவே இந்த நாளில் எது உண்மையான வாழ்க்கை, எது நமக்கு உண்மையான தூண்டுதலை தருகிறது, எது பொய்யான தூண்டுதலை தருகிறது என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பகை வளர்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஆள் வந்து விட்டுறப்பா, அதெல்லாம் சரி கிடையாது, இப்படி இருந்தால் சரியில்லை, அவனுக்காக ஜெபி, ஏன் இவ்வளவு கஷ்டம், எதுக்கு வழக்கு, விட்டுக்கொடு என்று சொல்லிக் கொடுக்கிறவர்கள் எல்லாமே கடவுளுடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். சண்டையை மூட்டக்கூடிய அத்தனை பேருமே கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்க முடியாது. அமைதி ஏற்படுத்தக்கூடியவர்கள் தான் கடவுளுடைய மக்கள். அமைதியை கெடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் தீயவனுடைய மக்கள் என்றுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் பாவத்திற்கு நாம் அடிமையாக கூடாது. ரோமையர் ஆறு இருபத்தி மூன்று, பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு, மாறாக கடவுள் கொடுக்கும் அருள்கொடை அது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் இணைந்து வாழும் வாழ்க்கை நிலைவாழ்வு. அந்த வாழ்க்கைக்குத்தான் நாம் பாடுபட வேண்டும். எசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று இரண்டு, மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகி விடுவதில்லை, கேட்க முடியாதவாறு அவருடைய காது மந்தமாகி விடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே உள்ள பிளவை ஏற்படுத்தி இருக்கிறன. எனவே இதை புரிந்து கொண்டு நாம் சில காரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். பழைய ஏற்பாடில் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சொல்வது போல, நீங்கள் இதை செய்யாவிட்டால் நீங்கள் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்கிறீர்கள், உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிப்பது திண்ணம். கலாத்தியர் ஆறு ஏழு, ஏமாந்து போக வேண்டாம், கடவுளை கேலி செய்ய முடியும் என நினைக்காதீர்கள், ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வார். கலாத்தியர் ஆறு எட்டு, தம் ஊனியல்பாகிய நிலத்தில் விதைப்பவர் ஊனியல்பிலிருந்து அழிவையே அறுவடை செய்வார். ஆவிக்குரிய வாழ்வாகிய நிலத்தில் விதைப்பவர் அந்த ஆவி அருளும் நிலை வாழ்வை அனுபவிப்பார், அதை அறுவடை செய்வார். எசாயா ஆறு பத்து சொல்வது போல அதிலே ஆண்டவர் இந்த எசாயா இறைவாக்கினருக்கு சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில் மக்கள் வாழ்ந்த மக்கள் எல்லாம் பாவம் செய்துகிற பொழுது அந்த மக்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும், யாரை நான் அனுப்புவேன், இந்த பணியை யார் எடுத்து செல்வார் என்று அழைத்த நேரத்தில் இந்த எசாயா இறைவாக்கினர், இதோ நான் இருக்கிறேன், அடியேனை என்னை அனுப்பும் என்று சொல்லுகிற பொழுது கடவுள் அவருக்கு ஒரு வார்த்தையை சொல்லுவார். அவர் குழம்பி போய்விட்டார். ஆனால் இந்த வார்த்தைகளை சொல்லித்தான் அந்த மக்களை மனமாற்றி இருக்கிறார். அப்படி என்ன வார்த்தை என்று சொன்னால், அவர்கள் கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனமாறி குணமாகாமலும் இருக்கும்படி இந்த மக்களின் இதயத்தை கொழுப்படைய செய், காதுகளை மந்தமாகச் செய், கண்களை மூடச் செய் என்றார். இப்படி மூடினா ஏதாவது கிடைக்குமா? அப்போ கடவுளை மறந்தால் இதெல்லாம் நடக்கும். வாழ்க்கையில் ஆசீர்வாதம் என்ன செய்யும்? தொலைந்து போகும். நமக்கு வாழ்வதற்கு வழி இருக்கிறது, ஆனால் நாம் என்ன செய்யறதில்லை, நாம் நம்முடைய மனதை பக்குவப்படுத்துவது கிடையாது. எப்படி வேண்டும் என்றாலும் வாழலாம் நினைக்கிறோம். ஆனால் நம்மை பார்த்துக்கக்கூடிய கடவுள் அவருடைய கண்கள் வெளிச்சமாக இருக்கிறது. ஆயிரம் கதிரவன்களுக்கு மேலாக வெளிச்சம் நிறைந்த கடவுளாக இருக்கிறார். நாம் என்ன நாலு பக்கத்தில் உட்காந்துட்டு நாலு அறைக்குள்ளே உட்காந்துட்டு எதுவும் பார்க்கல நினைக்கிறோம். ஆனால் கடவுளுக்கு தெரியாமல் அவருடைய பார்வையிலிருந்து நாம் தப்பவே முடியாது என்பதை திருத்திக் கொண்டு பாவத்தை விட்டொழிக்க வேண்டும். திருத்தூதர் பணி மூன்று பத்தொன்பது, எனவே பாவங்களை போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி கடவுளிடம் திரும்புங்கள்.
லூக்கா ஐந்து முப்பது முப்பத்தி ரெண்டு. பரிசேயர்களும் அவர்களை சேர்ந்த மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவிடம் இயேசுவின் சீடரிடம், வரிதண்டுபவரோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோய் அற்றவருக்கல்ல, நோய் உற்றவருக்கே மருத்துவர் தேவை. நான் பாவிகளின் நண்பன், பாவிகளுடைய பாவத்தை போக்க வந்திருக்கிறேன் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனம் மாறி அழைக்க வந்த அழைக்க வந்தேன் என்று அன்பாக சொல்லுவார் இயேசு. எனவே இந்த நேரத்தில் ஒருவரை பாவியாக வாழ்ந்தாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் அந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிற பொழுதுதான் கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்காமல் போகும். பாவம் செய்கிற இதை செய்யக்கூடாது, ஆண்டவர் எனக்கு துணை செய்யுங்க, அன்னை மரியாள் எனக்கு துணை செய்யுங்க, நான் இப்படி அல்ல, இப்படி வாழ நான் தகுதி அல்ல, நான் ஜெபம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபம் செய்தால் மட்டும்தான் இந்த பாவத்திலிருந்து தப்ப முடியும். சொந்த பலத்திலிருந்து நாம் தப்ப முடியாது. நான் நாளைக்கு செய்ய மாட்டேன், நாளைகள் செய்ய மாட்டேன் எல்லாம் சொல்லக்கூடாது. எப்பொழுதெல்லாம் நாம் ஜெபம் செய்ய தவறுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் திருப்பலிக்கு நேரம் கொடுக்க முடியவில்லை, நம்முடைய வீடுகளில் நமக்கு ஜெபம் செய்ய முடியவில்லை, இறை வார்த்தைகளை படிக்க முடியவில்லை, அப்பொழுதே நீ சொல்லிக்கொள்ள வேண்டும், உனக்குள் இருக்கக்கூடியது தீய ஆவி, தூய ஆவி கிடையாது. எப்பொழுதுமே எல்லாவற்றையும் நாம் என்ன செய்ய மாட்டோம், ஒதுக்கி வைக்க மாட்டோம். கல்யாண வீடு வேணா ஒதுக்கி வைக்கிறானா? எந்த பார்ட்டியாவது ஒதுக்கி வைக்கிறீங்களா? நேரம் கிடைக்குது, அதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும். ராத்திரி பகல் எவ்வளவு நேரம் ஆனாலும் சாப்பாடு என்ன செய்வோம், உட்கார்ந்து நின்று சாப்பிடுவோம். ஆனால் நமக்கு கோயிலில் இருக்கிறது பிடிக்காது, ஜெபம் பண்ணுறது பிடிக்காது. ஏன்னா புரிஞ்சுக்கணும், எனக்குள்ளே இருக்கிறது நல்ல ஆவி கிடையாது, அது என்னது? கெட்ட ஆவி. அந்த ஆவி என்ன செய்யணும்? உங்களிருந்து போகணும். அது போகுமான்னு கேட்டால் போகும். எங்கே போகும்? இந்த அன்னையின் ஆலயத்திலிருந்து ஜெபித்தா பொழுது. அன்னைக்கு நீங்கள் மாலை போடச்சில ஒன்று புரிஞ்சுங்க, அவன் காலில் கிடக்குது சாத்தான். நீங்கள் வந்தாலே போதும், அவன் பயந்து போயிடுவான். அது போனால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் நலம் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லூக்கா பதிமூன்று ஐந்து, மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். லூக்கா பதினாலு நான்கு, எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், உங்களுடைய சகோதர சகோதரில் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள், அவர் மனம் மாறினால் மன்னியுங்கள். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது, நம் பாவங்களை ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலும் இருந்து நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மை நேர்மை உள்ளவர். அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மை உள்ளவர். திரு திருத்தூதர் பணி ரெண்டு முப்பத்தெட்டு, நீங்கள் மனம் மாறுங்கள், உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள், அப்பொழுது தூய ஆவியை கொடையாக பெறுவீர்கள் என்று பேதுரு கற்று வந்தார். நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூன்று, தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது. தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது, அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டுவிடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவார். நான் நல்லவன் தான், நான் மறைச்சி வச்சுக்கிட்டு நான் செய்ய மாட்டேன், பாவசீதம் பண்ண மாட்டேன், ஒவ்வொரு வருஷம் கிடையாது, நானே டைரக்டாக பேசிடுவேன்.
இதை மட்டும் சொல்லக்கூடிய நீ என் பிள்ளைகளை படிக்க வைக்கிற, தனியாக படிக்க வேண்டியதானே, எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற, நீயே உட்காந்து எல்லாம் செய்ய வேண்டியதானே, செய்ய மாட்டோம். இதில் மட்டும்தான் பிரச்சனை, கடவுள்கிட்ட போகிற மட்டும்தான் பிரச்சனை. கடவுள்கிட்ட போய் நான் சொல்ல முடியாது. அப்படி சொல்லுகிற பொழுது உன் பாவம் உனக்குள்ளே இருந்து உனக்கு வாழ்க்கை கெடுக்குமே தவிர கடவுளுடைய இரக்கத்தை பெற முடியாது என்று திருவிவிலியம் நமக்கு அழைப்பு அழைப்பு கொடுக்கிறது. திருப்பாடல் எண்பத்தி ஆறு மூன்று ஏழு, என் தலைவரே என் மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நான் முழுவதும் உம்மை நம்பியிருக்கிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும், உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். என் வேண்டுதலுக்கு செவிசாயும், என் உதவியை நாடும், என் குரலை கேளும். ஆண்டவரே, என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன், நீரும் எனக்கு பதிலளிப்பீர் என்று யாரெல்லாம் உண்மையாகவே தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவருடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் கேட்கிறீர்களோ, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த நாள் மகத்தான நாளாக இருக்கும். திருப்பாடல் எண்பத்தாறு பதினைந்து பதினேழு, என் தலைவரே நீரே இரக்கமிகு இறைவன், அருள் மிகுந்தவர், விரைவில் சினமுறாதவர், பேரன்பும் உண்மையும் பெரிதும் கொண்டவர். என்னை கண்ணோக்கும், என் மீது இறங்கும், உம் அடியானுக்கு உம் ஆற்றலை தாரும், உம் அடியானின் மகனை காப்பாற்றும். உங்கள் வேண்டல்கள் கேட்கப்பட வேண்டுமென்றால் முதலில் பாவங்கள் அகற்றப்பட வேண்டும். பாவத்தை போக்குவதற்காகத்தான் இயேசு ஆண்டவர் தன் உயிரை கல்வாரி பலியிலே கொடுத்தார். எனவே அந்த காரியத்தை மாற்றிவிட்டு இந்த உலக செல்வங்களுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற பொழுது அது கிடைத்தாலும் நிலைத்து நிலைத்திருக்க முடியாது. இயேசு ஆண்டவருடைய துணை இல்லாமல், ஆற்றல் இல்லாமல், அன்பு இல்லாமல், அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் யாருமே, எந்த பணக்காரன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அமைதி கிடைக்காது, நிம்மதி கிடைக்காது, கோபம்தான் வரும், குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வாழ்க்கையில திருப்தி இருக்காது. எனவே பாவங்களை அறிக்கையிட்டு நாம் மனம் மாறுவோம். திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு ஐந்து, என் பாவம் என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன், நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆண்டவர் பெரியவர், அவர் நல்ல பெரிய மனசு, பேரிரக்கம், பேரன்பு. எனவே கண்டிப்பாக பாவத்தை செய்வார். நீ சொன்ன உடனே குற்றப்படுத்தி வெளியே போடான்னு சொல்ல மாட்டார், வெளியே போடின்னு சொல்ல மாட்டார். அவர் பாவத்தை மன்னித்து உண்மையாகவே உன்னை ஏற்றுக்கொள்வார். திருப்பாடல் நூற்றி முப்பது மூன்று, ஆண்டவரே நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? கடவுளே உங்களை பொறுத்துக் கொள்ளவில்லை என்றால், கடவுளே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், கடவுளை அன்பு செய்யவில்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ முடியும்? எல்லாரிலும் கைவிடப்பட்டாலும், தந்தையும் தாயும் நம்மை கைவிட்டாலும் மறக்காத தெய்வம், நம்மை எப்பொழுதுமே அன்பு செய்ய தெய்வம், நம்ம மீது அக்கறை கொள்ளக்கூடிய தெய்வம், என் மகன் மகள் திரும்பி வரமாட்டாளே என்று காத்திருக்கக்கூடிய தெய்வம் நம்மிலே இருக்கிற பொழுது நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? அவர் இல்லை என்று சொன்னால் அந்த உலகத்தில் வாழ முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீரே மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பார். திருப்பாடல் முப்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, ஆண்டவரே என்னை கைவிடாதையும், என் கடவுளே என்னை விட்டு அகன்று விடாதையும், என் தலைவரே மீட்பரே எனக்கு துணையாக விரைந்து வாரும் என்று நாம் ஜெபிப்போம். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி மூன்று எட்டு, உமது பேரன்பை நான் வைகரையில் கண் வைகரையில் கண்ணடைய செய்யும், கண்டடைய செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி மூன்று பத்து. உம் திருவுளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள், அது நலமிகு ஆவி என்னை செம்மை செம்மையான வழியில் நடத்துவதாக. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி மூன்று ஏழு. ஆண்டவரே எனக்கு செவி சாய்த்தருளும், ஏனெனில் என் உள்ளம் உடைந்து விட்டது. என் பாவங்களால், என் சிற்றின்பங்களால், என் உலக ஆசைகளால் உடைந்து கிடக்கிறது. என்னிடமிருந்து உன் முகத்தை மறைத்து விடாதே. உம்முடைய துணை எனக்கு தேவை, உம்முடைய அன்பு எனக்கு தேவை என்றால் யாரெல்லாம் முழு மனதோடு ஆண்டவரிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு கடவுளே என் மீது இறங்கும், என்னை கைவிடாதையும் என்று அழைக்கிற பொழுது ஆண்டவர் தன்னுடைய முகத்தை மறைத்து கொள்ள மாட்டார். அப்படி மறைத்து கொண்டால், என் முகத்தை மறைத்து கொள்ளாதையும், இல்லையெனில் படுகொலை செய்வோருள் ஒருவனாகி விடுவேன், படுகொலைக்குள் நான் தள்ளப்படுவேன். அந்த நிலை எனக்கு வரக்கூடாது. எஜமானனே என் இயேசுராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன். பலியாக்கி என்னை மீட்டீரே, உம்மை பலியாக்கி என்னை மீட்டீரே. பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா எஜமானனே.